Hi friends, welcome to Anu A B happy family. இன்றைக்கி வந்து ஒரு பெரிய அற்புதத்தை நான் வந்து சொல்ல போகிறேன். நம்பினா நம்புங்க, நம்புறவங்க நம்புங்க, சரிங்களா? இன்றைக்கி வந்து செப்டம்பர் எட்டு தேவமாதா பிறந்தநாள், ஓகேவா? கொஞ்சம் வேலை இருந்துச்சு, சரின்னு வேலையெல்லாம் முடிச்சுட்டு என்ன பண்ண வீட்டுக்கு வந்துடலாமான்னு பார்த்தா மணி பார்த்தா ரெண்டு மணி தான் ஆச்சு. ரெண்டு மணி தான் ஆச்சு. அதுக்குள்ளே வீட்டுக்கு போனால் தூங்க தானே செய்வோம். சரி, பர்ச்சேஸ் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு, கடத்தருவெலாம் சுற்றி பார்க்கலாம், வாங்குறோமோ இல்லையோ கடத்தருவு கமர்ஷியல் சுற்றி பார்க்கணுன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். கமர்ஷியல் போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிவிட்டு பஸ் ஏறிட்டேன். அது வந்து சிவாஜி நகர்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே தான் போயிட்டு அங்கேருந்து வாக்கபிளில் போயிடலான்னு பிளான் பண்ணிவிட்டு போனேன். போனால் சிவாஜி நகர் இறங்குற ஒரே கூட்டமாக இருக்குது. என்னன்னு கேட்டால் பக்கத்தில் கூட்டமாக இருக்குது. கேட்டால் இன்றைக்கி மாதாவோட தேர், இன்றைக்கி மாதா பிறந்த நாள் அப்படின்னாங்க. எனக்கு ஆச்சரியமாக போயிடுச்சுங்க. எனக்கு அப்படியே எப்படின்னா எப்படி இழுத்துட்டு போயிருக்கு பாருங்க அந்த சர்ச்சுக்கு என்ன. சரின்னு சொல்லி ரொம்ப மனசு சந்தோஷமாக இருந்துச்சு. சரின்னு கூட்டத்தில் போய் நின்று சாமியை பார்த்தேன். நல்லா அழகாக அலங் அலங்காரம் பண்ணியிருக்காங்க. குழந்தை இயேசுவோட மாதா வந்து இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா இன்னொரு miracle என்னன்னு சொன்னீங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. எல்லாரும் வந்து மாதாக்கு வந்து மாலை போட்டு விரதம் இருந்து கோவிலுக்கு வருவாங்களாம். மாதா பிறந்த நாளுக்கு ஆரஞ்சு கலர் ட்ரெஸ் தான் போட்டிருக்காங்க. நிறைய பேர் ஆரஞ்சு கலர் ட்ரெஸ்ஸு. பார்த்தீங்கன்னா நானும் இன்னைக்கு ஆரஞ்சு கலர் ட்ரெஸ் தான் போட்டிருக்கேன் பாருங்க. எல்லாமே what a go incident சொல்லுவாங்கள்ல அந்த மாதிரி. ஸோ வந்து மாதாவே என்னை வந்து குழந்தை இயேசுவும் மாதாவும் என்னை கூப்பிட்டு கோவிலுக்கு வான்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு இன்னைக்கு டே. எனக்கு இன்னைக்கு டே வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது, பக்தியாக இருந்துச்சு, சொல்லவே முடியல உங்ககிட்ட. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே வந்து காணிக்கைக்கு வந்து அந்த நம்ம வந்து வேண்டிப்போம்ல, கை கை கால் அப்புறம் வந்து உடம்பு அப்புறம் ஒவ்வொரு பார்ட்டாக வந்து நம்ம நம்ம இந்து கோவிலில் போடுற மாதிரியே நம்ம சர்ச்லேயே வந்து விற்கிறாங்க. அதை நம்ம வேண்டிக்கிட்டு அந்த உண்டியலில் போய் போட்டுடணும். அதே மாதிரி நானும் ஒரு ஃபோட்டோ, என்ன ஃபோட்டோன்னு நான் சொல்ல மாட்டேன், அது ஒன்று வாங்கிக்கிட்டேன். வாங்கிக்கிட்டு ரெண்டே ரெண்டு கேண்டில் வாங்கினேன். கேண்டில் வாங்கிக்கிட்டு சாமிக்கு கேண்டில் ஏற்றிட்டு நான் வாங்கின காணிக்கை இருக்கு இல்லைங்களா, அதை உண்டியில் போட்டு சாமி நல்லா தரிசனம் பண்ணிட்டு வந்தேன். நான் செம்ம கூட்டங்க, சரிங்களா? அந்த கூட்டத்துக்கு நடுவில் அந்த கோவிலில் போய் சாமியை பார்க்குறது ஒரு தனி சுகம்தான். ஏன்னா வந்துட்டு ஒரு நல்ல நாளில் மட்டும்தான் அந்த மாதிரி கூட்டத்தில் போய் நம்ம இது பண்ணுவோம். இங்கே பாருங்கள், குழந்தை இல்லாதவங்க தொட்டில் மாதிரி போடுறாங்க. குடும்ப குடும்பத்துக்கு ஒரு ஒரு ஃபோட்டோ இருக்குது, குழந்தைங்களுக்கு ஒரு ஃபோட்டோ இருக்குது, நிறைய இருக்குது. அந்த மாதிரி ஃபோட்டோ சொல்லாமான்னு தெரியல. இந்த கேண்டில் மட்டும் வாங்கிக்கிட்டேன், வேறு எதுவும் நான் ஸ்பெஷலாக வாங்கலை. அப்புறம் வந்து வெளியில் இருப்பாங்க இல்லைங்களா, அந்த இல்லாதவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் காசை போட்டுட்டு நான் பாட்டுக்கு வந்துட்டேன். நல்லா மனசு உருகி வேண்டிக்கிட்டேன். என்னன்னு தெரியல, அவங்க உள்ளே போனோன்னா ஒரு பக்தி தானாக வந்துடுச்சு. ஒரு பரவசம் சொல்லுவாங்கல்ல, பக்தி பரவசம்னு அந்த மாதிரி. ஏன்னா சும்மா கிடந்தவளை வந்து கிளம்ப வச்சு பஸ்ஸு பிடிக்க வச்சு என்னை வந்து பாரு கோவிலுக்கு வான்னு சொல்லிட்டு அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி போயிருக்கேன். ரொம்ப தூரம்லாம் கிடையாது, ஒரு ஆஃப் அன் ஹவர்னு வச்சுக்கோங்களேன். அங்கேருந்து நான் ஒரு வேலை விஷயமா போனேன்னு சொன்னால அங்கேருந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் போயிட்டு சாமியை பார்த்துட்டு வந்துட்டேன். ஈவினிங் வந்து தேர் வேற இருக்குன்னு சொன்னாங்க, தேர் வரும்னு சொன்னாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரக்கணக்காக ஜனங்க இருந்தாங்க. எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. சாமியை நல்லா பரிபூர்ணமாக கும்பிட்டுட்டோம், ஸோ பொழுதோட வீட்டுக்கு போயிடலான்னு சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேன். ஏன்னா வந்துட்டு இந்த கூட்டத்தில் தான் வந்து சில த விபரீதம் கூட நடக்கும், திருட்டு பயம்லாம் ஜாஸ்தி இருக்கும். சரின்னு சாமிக்கிட்ட வந்து சொல்லிட்டு நான் வீட்டுக்கு கிளம்புறதா மாதான்னு சொல்லிட்டு ஒரு வேண்டுதலையும் வச்சுட்டு நான் வந்துட்டேன். அது என்ன வேண்டுதல் சொல்லிட்டு நடந்து முடிஞ்சோடனே கட்டாயம் நான் வந்து சொல்வேன்.
சரிங்களா? எம்மதமும் சம்மதம், எல்லா கடவுளும் ஒன்று தான். ஸோ வந்து எஸ்பெஷலி எனக்கு வந்து குழந்தை இயேசுவை ரொம்ப பிடிக்கும். மாதாவை ரொம்ப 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 பிடிக்குங்க. கருணையின் உ- உருவமே அவங்க தான். அவங்க ஃபேஸ் பார்த்தாலே அப்படியே சாந்தமாக அவ்வளோ ஒரு அமைதியான முகம், அழகான முகமாக இருக்கும். சாமி கும்பிட்டுட்டு சந்தோஷமாக வீட்டுக்கு வந்துட்டேன். இன்றைக்கி வந்து என்னோட ஸ்பெஷல் டேன்னே சொல்லலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா அஹ் திருப்பி திருப்பி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. எவ்வளோ அழகாக என்னை கோவில் கூப்பிட்டு போய் சாமி கும்பிட வச்சு வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு வந்தாங்க தெரியுங்களா? நினைக்கிறப்பவே பரமசாக இருக்குது, பரவசமாக இருக்குது. ஸோ வந்து நான் ஸ்பெஷல் பர்சன் சாமிக்குன்னு சொல்லிட்டு எனக்கு எனக்கு தெரிஞ்சுக்கிட்டேங்க. இதுதாங்க அந்த வெளியில் இருக்கிற சர்ச்சோட வெளியில் இருக்கிற தோற்றம். சூப்பராக இருக்கும். இந்த பக்கம் வந்தீங்கன்னாக்கா மறக்காமல் இந்த சர்ச்சை வந்து விசிட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கேட்டு வேண்டிட்டு வந்தீங்கன்னா நிறைய நடக்கும்னு சொல்லிட்டு ஐதீகம். இது ரொம்ப வருஷத்து சர்ச்சுங்க, எனக்கு கரெக்டாக தெரியல, ஆனால் ரொம்ப பழமை வாய்ந்த சர்ச் இது, சரிங்களா? அதனால் இந்த கோவில் போயிட்டு வாங்க. பார்த்தீங்கன்னா லாரி லாரியாக பிரசாதங்க. நான்வெஜ் போடுவாங்களா எனக்கு சரியாக தெரியல. ஆனால் பார்த்தீங்கன்னா புலாவ் ரைத்தா புலாவ் ரைத்தான்னு தட்டு தட்டாக எவ்வளோ நான் அளவே இல்லைங்க. அன்லிமிட்டெட் ஃபுட்டுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. போலீஸ் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான போலீஸ் பாதுகாப்போட இருந்துச்சு. ஸோ பயம் ஒன்றும் கிடையாது. பிரசாதம் வாங்கி சாப்பிடலை நான், அது ஒன்று தான் தப்பு பண்ணிட்டேன். ஏன்னா நான் வந்து சாப்பிட்டுட்டேன், எனக்கு பசிக்கல. ஸோ அதனால் நான் அப்படியே கிளம்பி நான் பாட்டுக்கு வந்துட்டேன். எவ்வளோ பேர் பிரசாதம் வாங்குறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. நிறைய வெரைட்டி வெரைட்டியாக பிரசாதங்க. ஸோ என்ன சாப்பாடுன்னு தெரியல எனக்கு. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட சொல்லணும். என்னன்னு கேட்டிங்கன்னா, கோவிலுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் பர்சன்ஸ் வந்திருந்தாங்க. அவங்களும் வந்து யூடியூப் தான் வச்சுருக்காங்க. இன்ஸ்டாவில் கூட அவங்கள நான் ஃபாலோ பண்ணுறேன். அவங்க பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா ஆமாவா அப்படி சொல்லுவாங்க. ஆமாவா அஃபிஷியல். ஒரு அம்மா அப்பா ரெண்டு பசங்க அந்த மாதிரி வச்சு காமெடி பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க வந்து பெங்களூரில் வந்து ஹெக்டே நகர் இருக்கும் இல்லைங்களா, ஹெக்டே நகர் நியர் கோரமங்கலம், அங்கே தான் இருக்காங்க போல இருக்கு. ஸோ அவங்க அவங்க ஃபேமிலியோட வந்திருந்தாங்க. அவங்களையும் பார்த்து கையெல்லாம் கொடுக்கல, ஹாய் மட்டும் சொன்னேன். ஹாய் சொல்லிட்டு வந்துட்டேன். ஃபோட்டோலாம் எடுக்கல, ஒரு மாதிரியாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்கள.